நம்மளோட சிஎஸ்கே கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாட் வந்து ஓ அன்புடன் ஹோம் கம்மிங் கைஸ். இதுக்கப்புறம் தான் சவாலே இருக்குது. ஏன்னா ஏன்னா இது ஒரு ஒரு பிளேயராக வர ஆரம்பிச்சாங்க. ருத்துராஜ் வந்துட்டார், முகேஷ் சௌத்ரி வந்துட்டார், கமலேஷ் நாகர்கோட்டி போன்ற பல பிளேயர் வந்துட்டாங்க. அது ஃபீல்டிங் கோச் வந்துட்டார், பவுலிங் கோச் வந்துட்டார், எல்லாருமே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் எப்போ தலை தோனி வருவான்னு எல்லாம் கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளேயே கூட வரது இருக்குது. சிஎஸ்கே ஆஃபீஸில் அனௌன்ஸ் பண்ணாங்க தலை அண்ட் ருத்து எப்போ வருவாங்கன்னு தெரிலன்ட்டு. எனக்கு சொன்ன மாதிரி நேற்று நைட்டு கண் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஷேக் ரஷீது, முகே முகேஷ் சௌத்ரி, அப்புறம் கலீல் கால் மே மே மேலாளர் வந்துக்கிறாரு. அப்புறம் மாதிரி நிறைய பேர் வந்து நேற்று வந்து நேற்றே ஜாயின் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து யார் யார் வர பத்திரனா நெக்ஸ்ட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இல்லை நாளைக்கு வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் சொல்லி நிற்கிறாங்க. ஆனால் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த லீகும் இப்போ இன்னும் ஆடாம இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக ஒரு கன்ஃபார்மாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரசல் வந்துட்டார், நம்ம டீம் மேனேஜர் வந்து. அதெல்லாம் நிறைய பேர் வந்து ஜாயின் ஆனதுனால அடுத்து ஜடேஜா போகிறதுனா ஜடேஜா வந்து டெஸ்ட் சீரிஸ் இது சாம்பியன் ட்ரைப் ஆகிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ கமலேஷ் நாகர்கோட்டி, நம்ம கலீல் வந்துட்டார் கைஸ். இதுக்கப்புறம் தான் சவாலே இருக்குது. ஏன்னா கலீல் வந்துட்டார், பவுலிங் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. அது இல்லாமல் ருத்ராஜ் இன்னும் கொஞ்சம் கெத்து இது ஈஸியாக இருக்கும். ஏன்னா அவர் லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பால் இருக்கிறது அதிகமாக அவுட் ஆகிறனால அந்த இடத்துல வந்து கலீல் வச்சு நல்லா கொஞ்சம் கற்றுன்னு அவுட் ஆகாமல் இருக்கலாம். அது இது மாதிரி ஒரு வீடியோ இன்டர்வியூலேயே சொல்லியிருப்பாரு, நான் அவுட் ஆகாமல் இருக்க லாஸ்ட் வரையும் ஆடணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே போல் நான் எதிர்ப்பு நட நடக்கும் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஸ்டார்டிங்கே ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பிப்ரவரி. எப்பவுமே மார்ச் ஒரு ஃபஸ்ட் வீக் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிப்ரவரிலேயே எல்லோரும் கேம்புக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க ஹோம் கம்மிங் வந்து. இதுக்கப்புறம் போக போக நிறைய பிளேயர் வர ஆரம்பிப்பாங்க. அப்புறம் தோனி வரும் எப்போ வருவாங்க கன்ஃபார்மாக ஒரு ஒரு ஒன் வீக் கன்ஃபார்ம் வந்தார். அதெல்லாம் மகாராஷ்டிரா பிளேயர் எல்லாருமே வந்துட்டாங்க. முகேஷ் சௌத்ரி, நம்ம நம்மளோட ராமகிருஷ்ணா கோஷ், இந்த மாதிரி போன்ற நிறைய பிளேயர் வந்துருக்காங்க. நம்ம தான் மகாராஷ்டிரா பிளேயர் எல்லாருமே எதுவுமே ஆடாதனால அவங்க வந்து சீக்கிரமாக கேம்பை ஸ்டார்ட் பண்ண ஹோம் அன்புடன் கொண்டுட்டாங்க. அதே போல் மீ மற்ற பிளேயர்லாம் இன்னும் சீக்கிரமாக வரும் நான் எதிர்பார்க்க. நிறைய பிளேயர் இன்னும் இருக்கிறாங்க. எப்போ வந்து ஜாயின் ஆவாங்கன்னு எல்லாம் ஆவலாக இருக்குது. ஏன்னா இப்போ இன்னும் சீனியர் பிளேயர் தான் வரணும். சீனியர் பிளேயர்லாம் வந்துட்டாங்கன்னா கான்வே, நம்ம ரச்சின்லாம் வந்துட்டாங்கன்னா இன்னும் மாசான சம்பவம்லாம் காத்திருக்கு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் நான் எதிர்பார்த்து பார்ப்பேன். இதுக்கப்புறம் ஒரு ஒரு பிளேயரை வந்து ஜாயின் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. எப்போ இப்போ யார் வருவாங்கன்னு தெரியும். எல்லாமே மேக்ஸிமம் நைட் டைம் தான் வருவாங்க. பகல் டைம்ல வந்து வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. பார்ப்போம். நம்ம தலைவன் வந்துட்டான். இதுக்கு மேலே நம்மளுக்கு என்ன வேணும்? ஒரு தலைவன் வந்தாச்சு, இன்னொரு தலைவன் எப்போ வருவான்னு தெரில. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்துடுவான். வர பாப்பா. நமக்கு தான் இந்த மாதிரி வந்து வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.